நாங்கள் புது ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் அந்த ஸ்பாட்டு போயிட்டு நான் சொல்கிறேன் எந்த ஸ்பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோன்ட்டு, சரிங்களா? ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி காரில் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் இதெல்லாம் ஒரு அபூர்வம் மாதிரி ஒரு 4 பேர் போய்கிட்டு இருக்கோம், தெரியுதுங்களா? மண்டை எல்லாம் அங்கே போய் என்ன நடக்குன்னு பார்த்துருவோம். தெரியல என்ன நடக்க போகுதுன்னு.
யாருக்கும் தெரியாது.
மொக்க வாங்க போகிறோமா சக்ஸஸ் ஆக போதான்னு தெரியாது. வீடியோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பஞ்சல் அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம், சரிங்களா? பஞ்சல் தானே, கரெக்டு தானே?
பஞ்சல்.
ஆ, பஞ்சல். நம்ம வந்து எதையுமே ஒளிமுறையெல்லாம் போடுவோம். நம்ம இன்னைக்கு மீன் பிடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து வெளுத்து வாங்கலாம், சரிங்களா? இந்த சரௌண்டிங்கில் உள்ள ஆட்கள் எல்லாரும் வந்து வெளுத்து வாங்குங்க.
ஆமாம், பார்த்தா தான் கரெக்டாக இருக்கிறோம்.
பாருங்க, நம்ம ஒரு 4 நண்பர்கள் வந்திருக்கோம். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸ்பாட் வியூ காட்டுறவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் மீன் அடிக்குமா அப்படிங்கிறது தெரியல, போட்டு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வண்ணன் தான் மொதல் ஊவே போட்டிருக்காங்க. பஞ்சல் வரைக்கும் வந்து நாங்கள் பெரிய மீனுக்கு எதிர்பார்த்து வந்தோம். என்ன மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க, காட்டுங்கண்ணே. அடேங்கப்பா, யாரு தெரியுதுங்களா? எங்கே போனால் நம்ம கௌபாய் வந்துடுதாரு. ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக பாறான், அதனால் நல்லா மீன் அடிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஜிக்கோ சிங்கிங் லூரோ அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. பாப்பர் இந்த மாதிரி ஸ்லைடாக்கு அந்த மாதிரி தான் போட முடியுது. ஏன்னா மற்ற எந்த ஒரு லூர் போட்டாலுமே உள்ளே சிக்கிக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, அண்ணன் முதல்ல ஊ போட்டிருக்காங்க, நம்ம டீம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு தான் பார்ப்போமே. புது ஸ்பாட்டு, ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்த மாதிரி வந்திருக்கோம். தரம்னே தரம்னே, பெருசோ பெருசோ பிடிச்சிங்களா இல்லையா? கடலுமே இங்கே ரொம்ப ஹார்ஸாக இருக்குது, ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம நண்பர்கள் இங்கே லோக்கலில் உள்ளவங்க இங்கே தூண்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னா பாரு உள்ளே போய் அங்கே எரியிற மாதிரி இருக்குது. அடிக்கிற அலைக்கு நம்மளை உருட்டி தள்ளிடும். அதனால் ரொம்ப கவனம் தேவை. உள்ளே ஒரு மடக்கடாம்பிங்களா, அந்த இடப்பட்ட இடத்துல தான் மீன் அடிக்கும். இடையில கிட்ட ஒரு ஃப்ளாண்டுமே இருக்குது. ஸ்பாட்டு சூப்பர் ஸ்பாட்டு தான். நம்ம வந்திருக்க நேரம் தண்ணி கலங்கி கிடக்கு. சரி ரைட்டு, ஏதாவது அடிக்குதான்னு பார்ப்போம், இல்லைன்னா வேறு ஸ்பாட்டுக்கு போவோம். நண்பா, நம்ம வந்து இடிஞ்சக்கரை அப்படிங்கிற பகுதிக்கு வந்திருக்கோம். அந்த ஸ்பாட் எப்படி இருக்குது அப்படிங்கிற பாருங்கள். நம்ம டீம் உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. ஏன்னா ஏரியா சூப்பராக தான் இருக்குது. நான் பேக் வியூவில் காட்டுறேன் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிற பாருங்கள். உள்ளே போய் மீன் அடிக்கான்னு தெரியல, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இதான் இடிஞ்சக்கரை ஏரியா, பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் நிறைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக போடுறேன், சரிங்களா?
இது வந்து ஒரு கூடங்குளங்காங்கல்ல அந்த ஏரியா. அது பக்கத்தில் ஸ்டார்கள்லாம் கிடக்கு. அதுக்கு இந்த பக்கத்தில் தான் நம்ம ஆப்போசிட்டில் தான் நிற்கிறோம். அதில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய அளவில் எதாவது அடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம புது ஸ்பாட் அப்படிங்கிறனால போட்டிருக்கோம். நம்ம நண்பர்கள் வந்து உள்ளே ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது அடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். பாருங்கள், உள்ளே ராடன் நீல் போடுறாங்க. அவங்களுக்கும் பெரிய அளவு ரிசல்ட் இல்லை. கொஞ்சம் லாங்கில் நிற்காங்க, அதனால் கொஞ்சம் பிறலாக தெரியும். அதாவது பாப்பர் பண்ணுறாங்க. 3 பேர் ராடு போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஒரு ஆளுக்குமே அடித்த மாதிரி தெரில. நமக்கு ஒரு ஜிக்கை ஃபாலோ பண்ணிட்டு விட்டுட்டு அவ்வளோதான், ஸ்ட்ரைக் ஆகலை. இடிஞ்ச கரையும் வந்துட்டோம். அங்கே
பாறை தான் 1 கிலோ.
இடிஞ்ச கரையில் வருது வழியா மீன் பிடிச்சிட்டோம். நல்ல சைஸ் தான், 1.5 கிலோ இருக்கும்ல. வரும் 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 வரும்.
குறையில எடுக்குங்க.
பாருங்க, ஒரே ஒரு மீன் பிடித்து விட்டோம். போட்டு பார்ப்போம், அடுத்து ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்குதான்னு பார்ப்போம். நம்ம ஜிக்கில் தான் பிடிச்சிருக்கோம். ஊக்கப்ப பாருங்க, சூப்பர் மாஸ்டர்,
வெறித்தனம் வெறித்தனம்.
நண்பர்கள் எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க. செல்வன் அந்த பக்கம் போட்டுட்டு இருக்காங்க, நம்ம மாஸ்டர் அந்த பக்கம் போட்டுட்டு இருக்காரு. மாஸ்டர் மாஸ்டர் என்ன கேட்கானா, அவங்க வந்து பரோட்டாவில் பயங்கரமான மாஸ்டர், அதனால தான் இப்போ மாஸ்டர் மாஸ்டர்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. என்னப்பா மாஸ்டர் மாஸ்டர்னு கேட்பீங்க, அதனால தான் வழக்கம் சொல்கிறேன். நம்ம ஜெயமுருகன் மேனேஜரும் போட்டுட்ருக்காரு. என்னமோ ஆண்டவ புண்ணியத்தில் இவ்வளோ தூரம் வந்து ஃபிக்ஸ் ஆகி போகணும். ஒரு மீன் அடித்து விட்டோம். அது வரைக்கும் ரொம்ப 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 சந்தோஷம். இல்லை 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 இல்லை, ஒரு நிமிஷம். சரி, ஜிக்கு வந்து இதுதான், நல்லாவே காட்டுறேன் சரிங்களா. இது வந்து கல்லில் அடித்து உரிச்சிட்டேன். நல்ல ஜிக்கு தான். சரி, ரிசல்ட் இருக்குது, வாங்கிட்டு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சரி, நம்ம அடுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இது வந்து கப்பல் மாதா கோயில்னு எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம இங்கே தான் வந்திருக்கோம் இந்த ரவுண்டு. அங்கே அந்த ஒரு மீனுக்கு அப்புறம் ஸ்ட்ரைக் இல்லை. நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து சிவன் கோயில் ஓவரி இந்த சைடு. சரிங்களா? இதுலேயுமே கல் நிறைய கிடக்கு. இந்த ஸ்பாட் வந்துட்டாலே சுற்றி சுற்றி இந்த பக்கம் கல் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அங்கே தூத்துக்குடியிலேருந்து இவ்வளோ தூரம் வந்து எங்களால் அலைய முடியாத காரணத்தினால தான் இந்த பக்கம் அதிகமாக வீடியோ போட முடியல. தொடர்ந்து ஒரு 2-3 நாள் தொடர்ச்சியாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா நம்மளுமே பெரிய அளவில் மீன் பிடிக்கலாம். ஆனால் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வர முடியல, அதுதான் விஷயம். சரிங்களா? நம்ம நண்பர்கள் உள்ளே வந்து தூண்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம இவ்வளோ நேரம் அடித்து பார்த்தோம், அந்த இடத்துல ஸ்ட்ரைக் இல்லை. அப்படியே உள்ளே போக போகிறோம். உள்ளே அவங்க வந்து டயர்டாகிட்டாங்க ஒரு வழியாக. அந்த ஸ்டார்கள்லாம் இருக்குது பாருங்க எத்தாக்கில், அங்கெல்லாம் ரொம்ப மோசமான இடம். இந்த கல்லுக்கு மேலேயே அலை விழுந்துச்சு நான் பார்க்கும்போது. ஆனால் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டும்போது தெரியாது. நல்ல லென்த்து கல், தண்ணியுமே ஃபுல்லாக குப்பையாக கிடக்கு. டீம் வந்தால் உட்காந்துருந்து ஒரு ஆள் போட்டு இருக்காங்களா, அது யார் அப்படின்னா நம்ம செல்வண்ணன் நின்றுட்டுருக்காரு. அவர் மாஸ்டர், அவர் நம்ம மேனேஜர் உள்ளே போயிட்டார். உள்ளேன்னா அந்த கல் எண்டு அங்கே போய் நிற்காரு. சரிங்களா? இங்கே ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொருல நிற்கும். சரிங்களா? மூணாவது ஸ்பாட்டு. இந்த பக்கம் வந்துட்டாலே வரிசையாக ஒவ்வொரு இடமா இருக்குது. காரி கோயில் அது இதுன்னு வரிசையாக கிடக்கு ஸ்பாட்டுகள் நிறையா. நம்ம அப்படியே போய் அப்படியே ட்ரை பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்பாட்டில் கொத்தும். ஆனால் டைமிங்கில் நிற்கணும், இல்லைன்னா மீன் கிடைக்காது. தம்பிக்கு ஒரு மீன் அடிச்சிட்டுன்னா சுற்றுல. ஏய் மீன் தான்ப்பா, இப்போ மீன் தான், பெரிய மீன், 5 கிலோ இருக்கும். தூக்கணுமா இல்லையா? பிடிச்சாயா? யார் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். இந்த மாதிரி ஆயிட்டு. தரேன் தரேன் தரேன். பாருங்க எந்த நிலைமை ஆகிட்டு. நாங்கள் எந்த மீனை பிடிக்க வந்தால் என்ன மீன் மாட்டுது பாருங்க. சிக்கு போட்டால் பாறைக்கு சிக்கு போடுதோம், ஆனால் பண்டாரி குட்டி மாட்டுது. மேலே தூக்கி போடு, மேலே போடு, மேலே போடு, மேலே போடு. எல்லாம் அப்படியே வா. ஏய் பிடிச்ச மீனை பாருங்க. ஆ பார்த்தீங்களாண்ணே? இல்லை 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 பெருமாள் சாமி. ஏய் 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 என்ன அடி அடிக்கான்? ஆ நீங்களா அடி சப்பு சப்புன்னு கொடுக்கான் கையில். ஒவ்வொரு வந்து இந்த மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம், பார்த்துக்கோங்க. சரி, இதையுமே நம்ம உள்ளே வந்து கடல் சைடு விட்டுருவோம். போயிட்டா போயிட்டான். அடுத்து இப்போ 4வது பொசிஷன் வந்திருக்கோம். நம்ம மாஸ்டர் ஏதாவது அடிக்காரா இல்லை வேற யாருக்காவது அடிக்கான்னு பார்ப்போம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மணப்பாடு வந்திருக்கோம்.
மாஸ்டர் நீ வெளுத்து தள்ள போறாரு.
சரிங்களா?
இன்னும் காட்டாத இடம்னா ரெண்டே ரெண்டு இடம் தான் இருக்கு. போற வழியில ஆலந்தலை, ஆலந்தலை, திருச்செந்தூர், அமளி நகர், அது ரெண்டையும்.
என்ன இடம்? என்ன இடம்? ஆமாம், நாங்கள் இந்த வழியில் இருக்கிற ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்கிறனால உங்களுக்கு ஒரு 4 ஸ்பாட்டு காட்டியிருக்கோம். சரிங்களா? சரிங்களா? சரி, அங்கே உள்ளே போய் பார்த்துருவோம் மீன் அடிக்குதா என்னென்னு தெரியல. இதே தான் நான் சம்பவம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு ஸ்பாட்லேயும். என்னென்னா எங்களுக்கே தெரியாது, ட்ரை பண்ணுறோம்,
ஏதோ நடக்கு.
ஏதோ நடக்குங்க.
சூழ்ச்சி சூழ்ச்சி நடந்துட்டு.
என்ன நடக்குன்னு தான் தெரியல.
ஒரு அதிசயம் இருக்கு, சவேரியார் ஆலயம்.
ஆ, அங்கே ஒரு அதிசயம் இருக்கும், அதை முடிஞ்ச காட்டுறேன். சரிங்களா? காட்டலாமா?
காட்டுறோம், முடிஞ்சாலும் காட்டலாம் காட்டலாம்.
காட்டலாமா? செல்லுல காட்டலாமா? வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியல, அதான் கேட்குறேன். சரி, உள்ளே போயிட்டு காட்டுறேன். சரிங்களா? அப்படி என்ன அதிர்ஷ்டனே? அதிர்ஷ்டமா அதிசயமா?
இதில் வந்து சவேரியார் வாழ்ந்த ஒரு குகை இருக்குது.
ஆ
அந்த குகைக்குள்ளாடி கடல் பக்கத்தில் இருக்குது. குகைக்குள்ளாடி ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறுல உள்ள தண்ணி வந்து நல்ல தண்ணியாக குடிக்கலாம். அதை குடித்தா ஒரு நன்மை நடக்கும்னு சொல்கிறாங்க.
சரி, நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நமக்கு அதிசய கிணறு, அதிசய கிணறை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ரெடியா? Are you ready? பாருங்க, இங்கே தான் அதிசயம், அதிசய தண்ணி. பக்கத்திலே கடல் இருக்குது. உங்களுக்கு இதில் கோரி குடிச்சு கட்டுவாங்க.
ப்ரோ மேலேருந்து ஒருத்தர் எட்டி
இந்த பாருங்க, வெளியே நீங்கள் எட்டி பார்த்தா அதெல்லாம் கடல். இதில் தண்ணி மோந்து குடித்தோம்னா நல்ல தண்ணி.
மேலேருந்து எட்டி பார்த்தோம்னா
இப்ப எட்டி பார்க்க ஒருத்தன்
இந்த பாருங்க, அதில் தான் மோக்குறாங்க.
அக்கா காட்டுங்க.
ஆ
முன்னாடி மேலேருந்து இருக்கிற மாதிரி தான் இருந்தது இல்லையோ?
வா,
கரும்பு சர்க்கரையும் அதை இதையும் தூக்கி போடுது. பாக்கு கொம்படிக்காய் அது இது எல்லாத்தையும் தூக்கி போடுது.
பார்த்தீங்களா? கண்ணு முன்னாடி மோந்தாங்க, குடிக்காங்க. உப்பு தண்ணி இப்படி குடிக்க முடியுமா? குடிக்க முடியாதுல்ல.
இப்போ நம்புறீங்களா இது அதிசயம்னு?
செம்ம சால்ட்டு கண்டென்ட் இல்லையா?
பார்த்தா தான் தெரியும்.
இல்லை, ஒன்றுமே நம்புற மாதிரி இல்லையா தான் கேட்டேன்.
குடிச்சு பாருங்க.
இதுக்குள்ள மழை இல்லை.
ஆமாம், நம்ம கிணத்தண்ணி மாதிரி இருக்குண்ணே.
ம்
ஆனால் இங்கனக்குள்ளே எப்படி கிடைக்குன்னா ஆச்சரியம் தான்.
ம் கடல்
வேற லெவல்.
பக்கத்துல.
இது
கடல் என்ன தான் இருக்குது கடல்.
கடல் பக்கத்துலேயே நம்ம எப்படி தோண்டினாலும் உப்பு கச்சி தான் கிடக்கும்.
ம்.
இங்கனக்குள்ளே வந்து உங்களுக்கு கிடைக்குன்னா ஆச்சரியம் தான்.
மேலே பார்த்தவங்களுக்கு சிவ கோயிலில் தண்ணி போட்டுருக்காங்க.
இது ஆக்சுவலி ஒரு குகை.
தண்ணி பார்க்கணும்.
அதாவது சவேரியார் வந்து வாழ்ந்த இடம். அவர் மத போதகம் பண்ண வரும்போது இந்த குகைகளை வந்து அரசருக்கு பயந்து வாழ்ந்ததாக சொல்கிறாங்க.
கொட்டியாக.
அது உண்மையான தகவல் டீட்டெயிலாக தெரியல. நல்லா பார்த்துக்கோங்க. இது உள்ள ஒரு குகை.
மேலே தட்டி
வேதம் போதிக்கிறதுக்காக வந்தது. இந்த குகையில் வாழ்ந்திருக்காங்க. இந்த தண்ணி, இந்த கிணறு வந்து இதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த தண்ணி நல்ல தண்ணி தான் கிடைக்கிது.
வேற லெவல். பக்கத்துலேயே இதில் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தான்.
கடல் இந்த தான் இருக்குது கடல்.
ஒரு 10-20 அடி தான் இருக்கும். அவ்வளோ தூரத்துக்குள்ள பரவாயில்ல.
அம்மாச்சி பௌர்ணமிக்கு உள்ள வரும்.
ஆ,
தண்ணி வந்துடும்.
அமாவாசை பௌர்ணமிக்கு தண்ணி உள்ள வரைக்கும் வருமா?
நாங்கள் மணப்பாடு வந்தோம். மணப்பாட்டில் மொக்க தான்.
மனப்பாட்டுல மனப்பூர்வமா நீங்க வெளியே
நாங்கள் இதோட 4 ஸ்பாட்டு காட்டியிருக்கோம் இந்த வீடியோஸில் மட்டுமே. எல்லாத்தையுமே இடம் சொல்லியிருப்போம். பக்கத்தில் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கூட ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து அங்கேருந்து வர்றதுனால கூட ஒரு நாள் ட்ரை பண்ண முடியலை. இந்த ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அதனால் ஃபெயிலியர் நிறைய இருக்கும். கூட ஒரு 2 நாள் தொடர்ந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாள் நல்லா நல்லா அடிக்கும், மீன் அடிக்கும். நல்லா தொடர்ச்சியாக போடுங்க. விடாமுயற்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீன் கட்டாயம் அடிக்கும். சரிங்களா? நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.